காமிக்க போகிறேன். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறையா பூத்துருக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னா பார்க்க போகிறோம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பூ கிட்ட பூத்துருக்குது. அதை தான் நம்ம பார்த்தீங்கன்னா காமிக்க போகிறோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு மேலே தான் பூக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா 11 மணி ஆயிடுச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே சின்ன சின்னசாக அப்படியே வந்துட்டு இருக்குது, வளர்ந்து வந்துட்டு இருக்குது, அப்படியே தாமரை மாதிரி மலர்ந்துட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லு எல்லாமே பார்த்தீங்கன்னா மலர்ந்துடும். அதை தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமிக்க போகிறேன். இப்போ நிறையா வந்துட்டு இருக்குது, பாருங்கள் பார்க்கலாம். இதான் பார்த்தீங்கன்னா பிரம்ம கமல பூன்னு சொல்லுவாங்க. இது பார்த்துங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பிரம்மனோட படைப்புன்னு சொல்லுவாங்க. இதுதான் பிரம்ம கமலப்பூ. இதுதான் பார்த்தீங்கன்னா பிரம்ம கமலப்பூ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம தோட்டத்தில் நிறைய பூத்துருக்குது, ஏகப்பட்டதாக பூத்துருக்குது. இப்போது நாங்கள் இது வந்து சீசன் சீசனாக பூக்குது. பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 12 பூக்கு மேலே பூத்துருக்குது நண்பா. நான் நினச்சி கூட பார்க்கல. இன்னும் நிறையா பார்த்தீங்கன்னா மொட்டு விட்டுருக்குது. இன்னும் அவ்வளோவும் பார்த்தீங்கன்னா சரியாக வந்து நம்மளது சரியாக காப்பு இதில் வந்து நிறையா வந்து இது வரல. அவ்வளோவும் பார்த்தீங்கன்னா நிறையா வந்து அப்படியே சுருங்கி சுருங்கி இதாகிட்டு இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா பூத்துருக்குது. எவ்வளோ இருக்குன்னு மட்டும் பாருங்கள், ஏகப்பட்டதாக இருக்குது. ஃபுல்லும் வந்து பார்த்திங்கன்னா செடி ரொம்ப வந்து இந்த பூ பூத்துருக்குது. இதுதான் பார்த்திங்கன்னா பிரம்மனோட ஸ்பெஷல் படிப்பு அப்படின்றாங்க. எப்படி மனிதன் இருக்கிற மாதிரி அந்த மாதிரி பார்த்திங்கன்னா மனிதனோட படிப்பும் இதுவும் ஒன்று தான். வாங்க எப்படி கருவில் உருவாகுதோ அதே மாதிரி இதுவும் உருவாகி இப்போ காத்தாலக்குள்ளே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சுருங்கிரும். செடி ரொம்ப பூத்துருக்குது. இதுக்கு முன்னாடி பூத்துட்டு இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்து நம்ம செடியில் வச்சுக்கிது. மெயின் டைம் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தான் வச்சுட்டு இருந்து இப்போ பார்த்திங்கன்னா 12 பூ கிட்டத்தட்ட இந்த செடியில் பூத்துக்குது நண்பா. இது பார்க்காதவங்க பார்த்துங்க. இது ரேர், அவ்வளோவும் பார்க்க முடியாது, அவ்வளோவும் தெரியாது இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த சீசன் இது, இந்த சீசனுக்கு மட்டும் தான் இது வரும். சீசனில் பார்த்திங்கன்னா இப்போ பூத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா நைட்டு 11 மணிக்கு மேலே தான், அதாவது 12 மணி வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த பூ பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தாமரை மாதிரி மலர்ந்துடும். அதுக்கப்புறம் இக்கக்க 1 மணிக்குள்ளே பார்த்திங்கன்னா அப்படியே ஃபுல்லாக மலர்ந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இக்கக்க அப்படியே சுருங்கிட்டு வந்துடும். எப்படி இருக்குது பாருங்கள் இந்த பூ.
இதாக பார்த்தீங்கன்னா பிரம்மனுடைய படைப்பு, பிரம்ம கமல பூ நண்பா. இது பாருங்கள், இந்த இலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எப்படி வந்திருக்குது பாருங்கள். அந்த இலையிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த இலையிலேருந்தே அழகாக அப்படியே இந்த இலையிலேருந்தே இந்த தண்டு வந்து இந்த தண்டு மூலமே பாருங்கள் அப்படியே இருக்க இருக்க அப்படியே இந்த இது வரைக்கும் வந்து இது எப்படி பாருங்கள் மலர்ந்துருக்குது. நிறையா பூத்துருக்கு நண்பா. கிட்டத்தட்ட ஒரு 12 பூ மேலே பூத்துருக்குது. நிறையா வந்து மொட்டு விட்டுருக்குது. மொக்கு இப்போ தான் வந்து பாருங்கள், இது நிறையா மொக்கு இருக்குது. மொக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா நிறைய மொக்கு இருக்குது. இப்போ வந்து நிறையா பூத்துக்கிறது பார்த்தீங்கன்னா இப்போ தான் பூத்து. இது பார்த்தீங்கன்னா நைட்டு 12 மணிக்கு தான் பூக்கும், இப்போ 11 மணி. அதனால் பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக இப்போ வந்துட்டு இருக்கு பாருங்கள். இது லைட்டாக இப்போ தான் மலர்ந்துட்டுருக்கு. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மலர்ந்துட்டுருக்கு. இன்னும் பார்த்தீங்கன்னா இது நிறையா ஃபுல்லாக மலரும். இது பயங்கரமாக மலரும். நம்ம தாமரை பார்க்குறோங்களா, அந்த தாமரை மாதிரி ஃபுல்லாக தாமரை மாதிரி மலரும் நண்பா. எவ்வளோ பூ செடியில் பூத்துருக்கு பாருங்க. மொத்தம் 12 பூ பூத்துருக்குது. 12 பூவும் பார்த்தீங்கன்னா அப்படியே உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிறேன். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? தாமரை மாதிரி இருக்குது பாருங்கள். இது உள்ள பாருங்கள், அந்த மகரந்த தாள்னு சொல்லுவாங்க. அந்த மகரந்த தாள் எப்படி இருக்குது பாருங்கள்.
இது உள்ளே பாருங்கள், அந்த மகரந்தாள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். இது இப்போ மலரும் நண்பா. இன்னும் ஒரு மணி நேரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக தாமரை மாதிரி மலரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் குட்டி சின்னசாக தான் இருக்குது, இன்னும் சின்னதாக, இது இன்னும் சின்ன பெருசு இல்லை. இதுவும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்னும் குட்டி, இதுவும் சின்னசாக தான் இருக்குது. இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இது மலரும் ஃபுல்லாக பெருசாக. நம்ம தாமரை பூ மலருது பார்த்திங்களா, அந்த மாதிரி தாமரை மாதிரி மலரும் இது ஃபுல்லாகவே. இது சின்னசாக தான் இருக்குது. இது ஓரளவுக்கு மலர்ந்துருக்குது. இந்த பாருங்கள், லைட்டாக இது ஓரளவுக்கு தாமரை மாதிரி மலர்ந்துருக்குது பாருங்கள். தெரியுதுங்களா? இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ தெரியுதுங்களா? ஓரளவுக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் ஆகுது.
இவ்வளோ லைட்டு வச்சா.
பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இது பாருங்கள், அந்த இலை இருக்குல்ல, அந்த இலையிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இது வரும். இந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இலையிலேருந்து தான் பார்த்தீங்கன்னா இந்த இலை தான் இதுக்கு மெயினாக முக்கியம். இந்த இலை தான், இந்த இலையிலேருந்து தான் அப்படியே இந்த தண்டாக வந்து நம்மளுக்கு ஃபுல்லாகவே இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த வந்து அந்த பூ வந்து பூக்கிறது. இதுதான் பிரம்மனோட படைப்புன்றாங்க. இது பிரம்ம கமலம்னு சொல்கிறாங்க. இதுதான் பிரம்மனோட படைப்புன்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நித்தியகாந்தி பூவோ என்னவோன்னு சொல்கிறாங்க. அது நான் இப்போ ரீசனாக வந்து கேள்விப்பட்டேன். அது பேர் நம்மளுக்கு தெரியல, அது உண்மை என்னான்னு சொல்லிட்டு. நம்மளுக்கு இது பிரம்ம கமலப்பூன்னு தான் சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். ஆனால் பார்த்திங்கன்னா இது புதுசாக வந்து நியூவாக ஏதோ ஒரு பேர் சொல்கிறாங்க, நித்தியகாந்தி பூ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஞாபகம் இல்லை சரியாக, கமெண்ட் பண்ணுங்கள்.
எப்படி பூத்துக்குது பார்த்தீங்களா? இன்னும் கூட நிறையா பூக்குது. இது இப்போ தான் வந்துட்டு இருக்குது பாருங்கள். இந்த சின்ன சின்னதாக வந்துருக்கு. இது நாளைக்கு இல்லை நாளன்னைக்குள்ளே இது பூக்கும். எப்படி இருக்குது பாருங்கள். இது நாளைக்கு நாளன்னைக்குள்ளே பூக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வந்து சின்ன சின்ன சாங்கு. இது வந்து நேற்று பூத்துது. நேற்று பூத்து வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சுருங்கிடுச்சு. இது இதாக பாருங்கள், அப்படியே மொட்டு இப்போ விட்டுருக்குது. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த இது முடிஞ்சிட்டு பின்னால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு எல்லாமே ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா அப்படியே பூக்கும்.
இதில் பண்ணி வச்சுட்டுக்கிறேன். அன்லிமிட்டெட் யூஸ்.
இந்த பூ உள்ளே பார்த்தீங்களா எப்படி இருக்குது? அந்த அழகாக சின்ன சின்னசாக சின்ன சின்னசாக கோடு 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 எப்படி இருக்குது பாருங்கள். இது அவ்வளோ ரேர் நண்பா. இது பகலெல்லாம் பார்க்க முடியாது. நைட்லேயே பூத்து நைட்லேயே சுருங்கிடுது. நம்ம பகலெல்லாம் இதெல்லாம் பார்க்கணுன்னா ரொம்ப கஷ்டம். இது பகலில் வந்து அவ்வளோவும் பார்க்கவே முடிறதில்ல. இது பகலில் பார்க்கணுன்னா கொஞ்சம் கஷ்டம் தான் நண்பா. நைட்டில் பூத்து நைட்லேயே இதாகிடுது.
பார்த்திங்கன்னா அந்த பூவெல்லாம் நம்ம அறுத்துடலாம். இது நம்ம அவ்வளோதான், நம்மளும் போய் டைம் அது படுக்கலாம். அது எப்படியா இருக்குன்னா பார்த்தீங்கன்னா கற்பூரம் கொளுத்திட்டு இது ஊதுபத்தி காட்டிட்டு தான் நண்பா இருக்கணும். அது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது வந்து ஃபுல்லோ இது வந்து அப்படியே பிரம்மனோட படைப்புனால பார்த்தீங்கன்னா நம்ம அவ்வளோவும் பார்த்தீங்கன்னா இதை கை தொடுற போது குளிச்சுட்டு சுத்த பத்தமாக தான் இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இது அறுக்கணும். ஓகேங்களா? இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணுறது பூஜை பண்ணுற போது சுத்த பத்தமாக இருக்கணும் நண்பா. இல்லைன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாலாம் வரும். ஞாபகம் வச்சுங்க. இது மொத்த பூவும் அறுக்கிற போது பார்த்திங்கன்னா கற்பூரம் கொளுத்துட்டு சாமி கும்பிட்டு தான் பார்த்திங்கன்னா அந்த பூவெல்லாம் அறுக்கணும். இது மொத்த பூவும் கிட்டத்தட்ட 12 பூ இருக்குது. இந்த 12 பூவும் பார்த்திங்கன்னா அறுத்துடலாம். ஓகேங்களா? ஓகே நண்பா, இப்போ பார்த்தீங்கன்னா பூவெல்லாம் அறுத்துடலாம். இந்த பெரிய பெரிய மலர்ந்துக்குது இல்லையா, அந்த மலர்ந்து பூ மட்டும் அறுத்துடலாம். ஓகேங்களா? அதுக்கு நான் பறுக்கல சொல்கிறேன், நம்ம அறுக்கலாம். முதல்ல நம்ம கற்பூரம் ஊதுபத்தியெல்லாம் கும்பிட்டுடலாம். கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பெரிய பெரிய பூ மட்டும் மலர்ந்துக்குது இல்லையா, அந்த மலர்ந்த பூ மட்டும் எடுத்துடலாம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இது ஃபுல்லாக நிறையா வரும். இந்த மலரும் இந்த ஃபுல்லாக மலர்ந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறையா தாமரை மாதிரி வரும். இது இன்னும் குட்டி குட்டியாக இருக்குது நிறையா. இந்த குட்டி குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்துடும். 12 மணி 1 மணிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாகவே எல்லாமே மலர்ந்துட்டுருக்கும். இந்த இலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இப்படி வந்துட்டுருக்கும். எல்லாம் மொத்தமே அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வாங்க நம்ம பூஜை பண்ணலாம்.